போட்டதை நீங்கள் வந்துட்டு இருக்கிறபடி இந்த பெரிய மஞ்சள் பெரிய சொல்லு நம்ம கேட்குறீங்க.
ஆ. கல்லு கல் ஆமாம் கல் ஆ சொல்லுங்கள். இல்லை, கல்லு கல்லாக போட்டிருக்குல்ல, அது இப்போ போட்டது.
நீங்கள் இப்போ ஏறி வந்தபடி தான் அந்த செட்டியார் போட்டபடி.
சரி.
இந்த படி போட்டது எப்படின்னா, பெரிய மஞ்சுளி செட்டியாருக்கு மேரேஜ் ஆகி நாற்பது வருஷம் ஆகி குழந்தையே இல்லை.
ஆ. ஓ.
அந்த மாதிரி இருக்கிற காலத்தில் அந்த ஊரில் ஒருத்தர் சொல்கிறாங்க, அப்பா நீ ரங்கமலைக்கு மாதம் ஒரு முறை போய் வா, ஏதோ அவருடைய அருளால் வாரிசு கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. முன்னத்த படியில் மாதம் ஒரு முறை கோயிலுக்கு வந்து போயிட்டுருக்கார்.
ம்.
மாதம் ஒரு முறை வந்து போயிட்டு இருக்கிற காலத்தில் சிவன் ஒரு நாள் தற்சுரமாக கனவுல சொல்கிறாரு, அப்பா வர்ற மக்கள் இந்த படியில் ஏறி இறங்க ரொம்ப சிரமப்படுறாங்க, அடிவாரத்திலிருந்து கோயில் வரைக்கும் படி கட்டிடு, கார்த்திகை தீபம் தவறாமல் அடிவாரத்திலிருந்து மேலே உச்சி கம்பம் வரைக்கும் தீபம் போட்டுரு, கார்த்திகை தீபத்தன்னைக்கு இந்த இடத்துல ஒரு ஐநூறு பேருக்கு அன்னதானம் கொடுத்துரு, இந்த மாதிரி செய்து வந்தால் விமோச்சனம் உண்டுன்னு சிவன் சொல்கிறாருங்க.
ம். ம். ம்.
அப்போ செட்டியார் கேட்குறாருங்க, சாமி நானே வறுமையில் இருக்கிறேன், இந்த படி வேலையை நான் எப்படி செய்யறதுன்னு கேட்குறாரு.
ம்.
அப்பா நீ பத்தாளுல கூப்பிட்டு வந்து அடிவாரத்திலிருந்து நீ படி போட்டுக்கிட்டு வா, உனக்கு நான் வழி செய்கிறேன் அப்படின்னு சிவன் சொல்லிட்டாருங்க.
ம்.
அப்புறம் செட்டியார் பத்து ஆளுன்னு கூப்பிட்டு வந்து அடிவாரத்துலேருந்து படி போட்டுட்டு வர்றாரு.
ம்.
படி போட்டு வர்றாருன்னா அந்த வாரம் வெள்ளிக்கிழமை நைட்டு உறங்காமையே உட்காந்துருக்கார்.
ம்.
விடிஞ்சா சனிக்கிழமை ஆளுகளுக்கு சம்பளம் போடணும், நம்ம எதை வச்சு போடுறது? உறங்காமையே மூணு மணி வரைக்கும் உட்காந்துருக்காருங்க. விடிய காலம் மூணு மணிக்கு மேலே அப்படியே கண்ணு அசந்துறாரு. அப்புறம் சிவன் ஒரு நாலரை அஞ்சு மணி போல் சிவன் கனவு வந்தவர் இப்படின்னு.